இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு அதுல நீங்க சாதிக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்கு அதனால இப்பவே உங்க மைண்டை ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சுக்காங்க டெமோக்ராட்டிக்காக வச்சுக்க கற்றுக்கோங்க ஏன்னா ஒன்று இருந்தால் தான் இந்த உலகமும் சரி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஃபீல்டும் சரி ஒரு ஃப்ரீடமா இருக்க முடியும் அது மட்டும் இல்லை ஒரு முறையான ஒரு டெமோக்ரசி இருந்தாலே போதும் எல்லாருக்கும் எல்லாமும் ஈக்குவலாக கிடைக்கும் அதனுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப் அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க அவங்கவுங்களுடைய ஜனநாயக கடமையை ஒழுங்காக செய்ய சொல்லுங்க ஜனநாயக கடமையை சரியா செய்யறதுன்னா அது ஒன்றும் பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது சாதாரணமான தான் நல்லவங்க நம்பிக்கையானவங்க இது வரைக்கும் ஊழலே செய்யாதவங்க யாருன்னு பார்த்து தேர்ந்தெடுக்க சொல்லு அவ்வளவுதான் as simple as that. அதுதான் அந்த கடமை